ரோஹித் சொன்ன ஒரு வார்த்தை, விண்ணை முட்டிய ரசிகர்கள் கோஷம், எழுந்து நின்ற hardikpandya. இந்திய அணியின் வெற்றி ஊர்வலத்தின் முடிவில் வான்கடே மைதானத்தில் பேசிய இந்திய அணியின் கேப்டன் rohitsharma hardikpandya குறித்து பேசுகையில் மைதானத்தில் இருந்த ரசிகர்கள் ஆர்ப்பரித்தனர். அப்போது ஹர்திக் ஹர்திக் என கோஷமிட்டனர். இதையடுத்து hardikpandya எழுந்து நின்று ரசிகர்களின் வரவேற்பை ஏற்றுக்கொண்டார். இந்த காட்சி நெகிழ வைக்கும் ஒன்றாக இருந்தது. அப்படி என்ன சொன்னார் rohitsharma? 2024 T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி உலகக்கோப்பையை வென்றது. இது இந்திய அணியின் இரண்டாவது T20 உலகக்கோப்பை வெற்றியாகும். இதை கொண்டாட முடிவெடுத்த BCCI Mumbai விமான நிலையத்திலிருந்து வான்கடே மைதானம் வரை திறந்தவெளி பேருந்தில் இந்திய வீரர்களை அழைத்துச் சென்று ஊர்வலம் நடத்தியது. அதன் முடிவில் வான்கடே மைதானத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. அதில் பேசிய கேப்டன் rohitsharma hardikpandya வீசிய கடைசி ஓவர் குறித்து குறிப்பிட்டார். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான அந்த இறுதிப் போட்டியில் கடைசி ஓவரில் 16 ரன்களை தடுத்தால் இந்திய அணி வெற்றி பெறும் என்ற நிலை இருந்தது. அப்போது அர்ஷ்தீப் சிங் மற்றும் பும்ரா தங்களின் 4 ஓவர்களையும் முழுமையாக வீசி முடித்திருந்த நிலையில் hardikpandya கடைசி ஓவரை வீசினார். மிகவும் அழுத்தம் நிறைந்த அந்த ஓவரை அவர் கச்சிதமாக வீசினார். அந்த ஓவரின் முதல் பந்திலேயே ஆபத்தான பேட்ஸ்மேனான டேவிட் மில்லர் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். பின்னர் அந்த ஓவரில் தென்னாப்பிரிக்க அணி 8 ரன்கள் மட்டுமே எடுத்தது. அதில் ரபாடா விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார் hardikpandya. அந்த போட்டியில் hardikpandya 4 ஓவர்களில் 20 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்திய அணியின் வெற்றிக்கு அவரும் முக்கிய காரணமாக அமைந்தார். இதுகுறித்து பேசிய rohitsharma, இறுதிப் போட்டியில் முக்கியமான கடைசி ஓவரை hardikpandya வீசினார். அவருக்கு எனது பாராட்டுக்கள். கடைசி ஓவரில் எத்தனை ரன்கள் தடுக்க வேண்டும் என்பது தெரியும். அந்த ஓவரை வீசுவதற்கு கடுமையான அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டும். அதை அவர் சரியாக செய்தார். rohitsharma hardikpandya குறித்து கூறியவுடன் வான்கடே மைதானத்தில் கூடியிருந்த ரசிகர்கள் விண்ணை முட்டும் அளவிற்கு ஹர்திக் ஹர்திக் என கோஷம் எழுப்பினர். இதே மைதானத்தில்தான் 2 மாதங்கள் முன்பு ipl தொடரின் போது ஹர்திக் பாண்டியாவை விமர்சித்தும் அவருக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தற்போது இந்திய அணிக்காக உலகக்கோப்பை வென்று கொடுத்த ஹர்திக் பாண்டியாவை அதே ரசிகர்கள் பாராட்டி கோஷம் எழுப்பினர். இதையடுத்து எழுந்து நின்று hardikpandya ரசிகர்களின் கோஷத்துக்கு 2 கைகளையும் தூக்கி தான் அதை ஏற்றுக்கொள்வதாக சைகை செய்தார். மேலும் rohitsharma தன்னை பாராட்டியதற்காக 2 கட்டை விரல்களையும் உயர்த்தி காட்டி அவருக்கு நன்றி கூறினார்.